ரமேஷ் சேதுராமன், இரும்பின் தொன்மை தமிழர்களின் பெருமையை பறைசாற்றுகிறது அப்படின்னு இன்றைக்கு முதலமைச்சர் அந்த அந்த சான்றுகளை வெளியிட்டிருக்கிறாரு. நீங்க எப்படி பார்க்கிறீங்க அதை? தமிழ், தமிழ் நிலம், தமிழ்நாட்டின் பண்பாடு,
தமிழ் தமிழர்கள் அப்படிங்கிற முறையில நம்ம எல்லாருக்குமே தமிழ்நாட்டை பத்தி எதை சொன்னாலுமே ஒரு பெருமை தான். இப்போ அது வந்து அஹ், நிச்சயமா வந்து அரசியல் தாண்டி எல்லா விஷயங்களையும் தாண்டி தமிழர்களாக நம்ம ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இதுல நம்ம ஒரு சில கேள்விகளை கேட்கணும். முதல்ல நான் கீழடிக்கு நானே பர்சனலா போய் பார்த்திருக்கேன். ஆஹ் நிச்சயமா சொல்லணும், அது பானை கிணங்கிறது மட்டும் இல்லாமல் அழகா அதுல வந்து சிம்னி மாதிரியாவோ, அதாவது புகைப்போக்கியாகவோ, இல்லைன்னா ஒரு பைப் லைன் மாதிரி அழகா வந்து ஒவ்வொரு இதையும் வந்து ஆஹ் அந்த அடுக்கடுக்காக வைத்து அதுல வந்து நீங்க நீர் போவதற்கான விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாம், அது ட்ரைனேஜ் சிஸ்டமா இருக்கலாம், இல்லைன்னா வாட்டர் இது ஃப்ளோக்காக இருக்கலாம். இந்த மாதிரி அழகான பல விஷயங்களை செய்திருக்கிறார்கள். அந்த அதுவும் சுடுமண்ல செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். அது வந்து ஒரு நாகரிகத்திற்காக நம்ம வந்து அஹ், பார்க்கக்கூடிய விஷயம். அது எந்த அளவுக்கு அவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ பொதுவாகவே நம்ம வந்து இந்தியாவில் பேசக்கூடிய எல்லா நாகரிகங்களும் அப்படிங்கிறது வந்து ஆறுகள் அதன் ஆற்றை ஒட்டிய ஆஹ் சமவெளிகளில் இருந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இப்போ அயன் ஏஜை பத்தி நம்ம சொல்லும் போது கண்டுபிடிக்கப்பட்ட இப்போ ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, இப்ப தமிழ்நாட்டுல அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். இதை வந்து கார்பன் டேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா காரணம் என்னன்னா, இங்கே கிடைத்த பொருட்களை நம்ம அதை கார்பன் டேட்டிங் பண்ணி நம்ம அதை பேஸ் பண்ணி சொல்றோம்னா, இப்போ நான் ஒரு ஜஸ்ட் ஒரு இதை வந்து ஒரு சேலஞ்ச் பண்றதுக்காக, இதை வந்து நான் அதுக்காக மறுப்பதுன்னு சொல்லல, ஒரு மாற்று கருத்துங்கிற முறையில ஜென்ரலா நான் சொல்றேன். இதே விஷயங்களை இப்போ கண்ட கடந்த காலங்கள்ல பண்டமாற்று முறைன்னு இருக்கு. இப்ப சீனால இருந்து தான் வந்து பட்டு வந்ததுன்னு சொல்றோம். சீனால இருந்து தான் வந்து அதே மாதிரி வந்து ஆஹ் இது நமக்கு இந்த டீன்னு சொல்லக்கூட டீ இலை அந்த மாதிரியான விஷயங்கள் வந்ததுன்னு ஒரு இதுல சொல்றோம். அதே மாதிரி மரங்கள்னு எடுத்தோம்னாக்க ஆஹ் தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த மரங்களோ இல்லைன்னா வந்து தென் அமெரிக்காவை சேர்ந்த மரங்களோ இங்க இருப்பது அது வந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக இங்க இருக்கிறதுங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம்
அதன் அடிப்படையில இரும்பும் பண்டமாற்று முறையில இங்க கொண்டு வரப்பட்டிருக்கலாம்னு சொல்றீங்களா?
இல்ல வந்திருக்கலாம். இதை திரும்பவும் நான் சொல்றேன், இதை வந்து நான் வந்து ஒரு சந்தேக நோக்கோட சொல்லல, ஒரு மாற்று பார்வைங்கிற முறையில நான் சொல்றேன். அப்படி கூட இருந்திருக்கலாம். ஆனா நீங்க வந்து அப்போ நமக்கு என்னன்னா உண்மையிலேயே நம்ம அயன் அப்படின்னு சொல்றோம்னா அது நம்ம இது இந்த விஷயம் வந்து இப்போ முதல்வர் சொல்லியிருப்பது உண்மையாக இருக்க வேண்டும்னு நான் சந்தோஷப்படுறேன். இது மட்டும் இல்ல, இதுக்கான ஒரு சில தரவுகளையும் நான் ஏன்ங்கிறதையும் சொல்றேன். பட் நான் ஒரு மாற்று கருத்து வச்சதுக்காக சொல்றேன். காரணம் என்னன்னாக்க அப்படி இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதே மாதிரி நீங்க ஓல்டஸ்ட் ஸ்மெல்டிங் சைட்னு சொல்றோம், இரும்பு உருக்காலை எங்கே இருக்கிறது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்களை இங்க எங்கேயாலும் கண்டெடுத்திருக்கிறோமா? இரும்பு பொருளை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப அந்த உருக்காலைன்னு சொல்லக்கூடிய விஷயத்துல இது வரைக்கும் சொன்னது வந்து அஹ், நம்ம வந்து அஹ், இன்னும் சொல்ல போனா எல்லா பூர்வக்குடிகளுடைய இது ஆரம்பம் வந்து நமக்கு ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து வந்தது அப்படின்னு சொல்றோம். அப்போ நைஜீரியால தான் வந்து ஓல்டஸ்ட் ஸ்மெல்டிங் சைட், இந்த உருக்காலைக்கான ஒரு இடம் வந்து அகழ்வாராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க, இந்த இரும்பு இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஆனா இந்தியன் இதுல சிவிலைசேஷனை நம்ம வந்து வட தமிழ் வடநாட்டவர்கள் இல்லைன்னா வந்து தென்னாட்டவர்கள் இல்ல தமிழர்கள் இதுன்னு நம்ம பிரிச்சு பார்க்க காரணம் ஏன் சொல்றேன்னா, நம்மளுடைய சோழர்கள்னு எடுத்தீங்கன்னா இப்ப கப்பல், இந்த கப்பல் படையில மிகப்பெரிய இதுவா இருந்திருக்காங்க. நான் வந்து இதே மாதிரி அஹ் இதுக்கு போய் பார்த்தேன். அஹ் ஸ்வீடன்ல இருந்து வைக்கிங்ஸ் அவங்க சொல்லக்கூடிய அவங்களுடைய கப்பல், அவங்க கப்பல்னு சொல்றதெல்லாம் போட் சைஸ். நம்ம நமது நாட்டுல வந்து சோழர்கள் காலத்துல இருந்ததுன்னு சொல்லப்படும் கப்பல்களோட சைஸ் எல்லாம் அவங்க வந்து கம்பேரே பண்ண முடியாது, அந்த மாதிரியாக இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம சொல்றது வந்து சில்க் ரூட்னு சொல்றோம் சைனால இருந்து. ஆனா மெரிடைம் டின் ரூட்னு ஒண்ணு இருந்திருக்கு. அது எந்த பக்கம்னா நீங்க ஹனாயில இருந்து ஆரம்பிச்சு இந்த பக்கம் இஸ்ரேல்ல இருந்து இந்த அந்த ஏரியா இதுல இருந்து ஆரம்பிச்சு மெரிடைம் டின் ரூட் ஹனாய் வரைக்கும் போவதற்கான விஷயங்கள் இருந்திருக்கு.
இல்ல, இப்படி ஒவ்வொரு நீங்க சொல்ற தரவுகள், ஆய்வுகள் அல்லது இந்த ரூட்டுகள்லாம் ஒவ்வொரு வழியை சொல்லியிருக்கோம்.
இதுல வந்து நம்ம வந்து
நான் முதல் முதல்ல வந்து மிளகு கண்டுபிடிச்சதுல இருந்து எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ரூட்டு தான் வழி சொல்லியிருக்கோம். ஆனா எந்த புள்ளியில இந்த கேள்வி வருதுன்னா, முதலமைச்சர் ஒரு வார்த்தையை சுட்டி காண்பிக்கிறார். நாம பேசுறது எதுவும் வெறும் இலக்கியத்திலேயோ அல்லது வெறும் வரலாற்று அடிப்படையிலேயோ அப்படி நம்ம பேச்சு வழக்கிலேயோ இல்லை அரசியலுக்காகவோ சொல்லப்பட்டதல்ல, இது எல்லாமே அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டதுங்கிறார். ஆனா நீங்க எனக்கு இதுல வாதமா இங்க மெல்டிங் பாயிண்ட் இருந்துச்சா, மெல்டிங்கான ஒரு ஃபேக்டரி இருந்துச்சா அப்படிங்கிற இடத்துல இருந்தெல்லாம் உங்கள் சந்தேகத்தை நீங்க எழுப்புறீங்க இல்லையா? அந்த சந்தேகம் எதன் பொருட்டு வருது? இந்த தரவுகள்லயோ கார்பன் டேட்டிங் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
எந்த தியரி ஆதார நீங்க ஒரு தியரியை வச்சீங்கன்னா அதுக்கு ஒரு கவுண்டர் தியரி இருக்க முடியுங்கிற ஆஸ்பெக்ட்ல தான் நான் சொல்றேன், வேற ஒண்ணும் கிடையாது. அதே மாதிரி ஆஹ் இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். ஆஹ் இரும்பு இது வெள்ளி சம்பந்தப்பட்ட உருக்குபவர்களை ஆஹ் இந்த ஆங்கில மொழியில சொல்லுவாங்க சில்வர் ஸ்மித்னு சொல்லுவாங்க. ஆனா அதே மாதிரி ஆஹ் தங்கத்தின் மீது வைத்து வேலை செய்பவர்களை கோல்டு ஸ்மித்னு சொல்லுவாங்க. ஆனா இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வேலை செய்பவர்களை பிளாக் ஸ்மித்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க, இதை வந்து அகைன் இதை வந்து பொலிட்டிசைஸ் பண்ண வேண்டாம். சொல்றது நம்ம நம்ம நம்மளும் சரி, இல்லைன்னா வந்து இப்போ வந்து இந்த ஓல்டஸ்ட் சைட்டை நான் நைஜீரியா விஷயங்கள் சொல்றேன் இல்லையா, இதெல்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னாக்க அங்கே இருக்கக்கூடியவர்களின் நிறம், தோல் நிறத்தை வைத்து அவங்கள வந்து அந்த மாதிரி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதமும் உண்டுங்கிறது தான் விஷயம். அதனால திரும்பவும் நான் சொல்லக்கூடிய
இல்ல, அந்த வாதத்துக்கு ஒரு கவுண்டர் நரேஷனா இப்ப நான் வைக்கிறேனே. அப்ப கோல்டு ஸ்மித்ல பொற்கொள்ளர்கள் யாருமே கருப்பினத்துல இல்லையா, கருப்பா இல்லையா, டஸ்கி ஸ்கின்ல இல்லையான்னு ஒரு கவுண்டர் நரேஷன் வராதா?
எதுக்கு மன்னிக்கணும், திரும்ப ரிப்பீட் பண்ணுங்க.
கோல்ட் ஸ்மித் நீங்க சொன்னீங்கல்ல சார், அதுக்கு சொல்றேன்.
இல்ல இல்ல அது இல்ல இல்ல என்ன சொன்னீங்க? அதுதான் சொன்னேன். இப்ப நைஜீரியான்னு சொல்றோம், நம்ம அங்கேயும் லிங்க் பண்ண முடியும், இங்கேயும் லிங்க் பண்ண முடியும்ங்கிறதுக்கு நான் சொல்றேன்.
இல்ல, இதுல முதலமைச்சர் சுட்டி காமிக்கிற இன்னொரு ரொம்ப முக்கியமான புள்ளி, இடைக்காலத்துல தான் வந்து தமிழர்களுடைய தொன்மை, பெருமை, பண்பாடு எல்லாமே இங்க ஏ அதாவது இழிவுகளா அதை வந்து மறைச்சிருக்கிறாங்க, அது மறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாரு.
ஆனால் நம்ம பண்பாட்டோ நாகரிகம்
இருண்மை, அது இருட்டுக்குள்ள தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு.
எவ்வளவு மறைச்சிட முடியும்? நான் என்ன கேட்கிறேன், இதை வந்து மறுப்பதற்கு இப்போ அஹ், பிரதமர் பேசுறாருங்கிறதையும் நம்ம கடந்த காலங்களை பார்த்திருக்கோம். இதுக்கு வந்து த- இந்தியாவில இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய தொன்மையான மொழிகள்ல வந்து தமிழ் மொழிக்கு வந்து முதலிடம்ங்கிறதையும் நம்ம வந்து யாரும் மறுக்கலைங்கிறதெல்லாம் வந்து ஒரு விஷயம். ஆனால் நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா நம்ம தமிழை பத்தி பெருமைப்படுறோம் அப்படிங்கும் போது நம்ம அதை நோக்கி போகணுமே தவிர அதற்காக அது ஒரு இன்னொரு லாங்குவேஜோட இணைத்து நம்ம அது மட்டும் நோ இல்லைன்னா அதை பத்தியான ஒரு விஷய விவாதங்களுக்கு போவதை விட இதன் பெருமையை நம்ம வந்து உலகிற்கு கொண்டு போய் சேர்ப்பது என்பதுதான் சரி.
இல்ல, ஏதோ ஒரு ஏதோ ஒரு இடத்துல இது இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற புள்ளியில நம்ம அதை பார்க்க வேண்டாமா? இன்னும் சொல்ல போனா பெண்பால் புலவர்கள் இருந்த ஒரு காலகட்டம்னு ஒண்ணு இருந்திருக்கு. அவர்கள் தான் அரசர்களுக்கு, இப்ப ஔவையாரோட எடுத்துக்கிட்டோம்னா அரசர்களுக்கே ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல இருந்தாங்கன்னா இடையில எங்க போனாங்க அவங்கெல்லாம்? ஏன் பெண் கல்வியை மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து திரும்ப பெண் கல்வியை வந்து தூக்கி பிடிக்கிறதற்கு ஒரு கொள்கை கொண்டு வர வேண்டிய இடத்திற்கு அரசுகள் நகர்ந்தன? இப்படி பல கேள்விகள் அடுக்குல இருக்குல்ல.
அந்நியர்கள் இல்ல, அந்நியர்களுடைய ஆதிக்கம் அதுவும் வந்து நம்ம வந்து முகலாயர் படையெடுப்புல இருந்து பல பல விஷயங்களை பார்த்திருக்கோம். அங்க பெண்களை பெண்களை வந்து அந்த இதுல வந்து குறிப்பிட்ட கல்ச்சர்ஸ், அகைன் நான் சொல்றது வந்து உடனே வந்து இங்க இருக்கக்கூடிய சமூக நம்மளோட சகோதரர்கள் கூட இணைத்து பேச வேணாம். நான் வந்து அந்நிய முகலாயர் படையெடுப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது அவங்க வந்து பெண்களிடம் எப்படி நடந்தோம், அப்போ நீங்க வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அவர்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டோம். அப்படிங்கும் போது அவங்கள வீட்டுக்குள்ளதான் நீங்க வைக்கணுங்கிற அது அப்புறம் என்ன ஆச்சு, காலப்போக்குல ஒரு ஒரு பழக்கமாகி போனது. இந்த மாதிரியான பல விஷயங்களையும் நம்ம பாக்குறோம் இல்லையா? இது வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும்
இல்ல, இப்ப நீங்க குறிப்பிட்டீங்க, சரி, முகலாயர் காலத்துக்குள்ள போய் நான் அந்த வரலாற்றுக்குள்ள நிக்கல. நீங்க ஒரு வார்த்தையை சொன்னீங்க, இன்னைக்கு வந்து பிரதமர் எல்லா இடத்துலையும் தமிழை கொண்டு போய் சேர்க்கிறார், மத்திய அரசு தமிழுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்குது அப்படின்னு. இங்க இருக்கிறவங்க எல்லாம் அடுத்து பேச போற யாரோ ஒருத்தவங்க சொல்லுவாங்க தமிழுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு அப்படின்ற கேள்வியை எழுப்புவாங்க. தமிழ் இந்த இப்ப பேசும் பொழுதே வந்து சுகுணா நம்ம கிட்ட சுட்டி காண்பித்தார், இதற்காக சட்ட போராட்டம் நடத்திய வழக்கறிஞர் கனிமொழியும் இங்க இருக்காங்க, இந்த தொல்லியல் துறை சார்ந்த அவங்க, கீழடி சார்ந்த அவங்க. இப்படி ஒவ்வொரு இந்த ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இதற்கு வந்த தடைகளை தமிழ்நாடு அரசு எத்தனை முறை உடைக்க வேண்டியதா இருந்துச்சு. உலகிற்கே பறைசாற்றக்கூடிய இந்தியாவுல இருக்கக்கூடிய ஒரு மொழி உலகிற்கே முன்னோடியான மொழியா இருக்குன்னு பறைசாற்றக்கூடிய இடத்தில் மத்திய அரசு இதற்கு அளித்த பங்களிப்புன்னு ஒரு கேள்வி எழுப்ப மாட்டாங்களா?
ஏங்க, நான் என்ன கேட்கிறேன், ஒரு மாநிலமாக இந்த மாநிலத்துல ஒரு வழக்கு மொழி இருக்கிறது, அது வந்து அரசு சார்ந்த ஒரு அபிஷியல் லாங்குவேஜாகவும் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்கும்போது, நீங்க அதுக்கு அடுத்து உங்களுடைய ஒரு முன்னெடுப்புல அதை நீங்கள் பறைசாற்றுவதற்கு நீங்க என்ன செஞ்சீங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கா இல்லையா? இப்ப நான் திரும்ப திரும்ப கேட்கக்கூடியது, நீங்க அதிகமாக வழக்கத்தில் இல்ல, நீங்க உடனே என்ன சொல்றீங்க, சமஸ்கிருதத்துக்கு போவாங்க, அதுக்கு அதிகமா ஒதுக்குனீங்க, இதுக்கு அதிகமா. நான் என்ன கேட்கக்கூடிய, இங்கே வழங்கு இதுவாக மொழியாக இருக்கக்கூடியது, இங்கே ஆட்சியில் அதிகாரத்தில் ஆட்சி மொழியாக இருக்கக்கூடியது இந்த மாநிலத்தில் இப்படி இருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் பெற்ற, நம்ம தேசிய அளவில் அங்கீகாரம் பெற்ற ஒரு மொழிக்கும் அதுல வந்து ஒரு முக்கியமான ஆராய்ச்சிகள் பல விஷயங்கள் செய்யப்பட்டு அதுக்கு ஈக்குவலான ஒரு அக்கௌண்டபிலிட்டி, அதே மாதிரி அதுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கக்கூடிய அந்த மொழிக்கும்
இல்ல, அத அதைய இங்க இருக்கக்கூடிய அரசு செய்து சார். அதனாலதான் இன்னைக்கு இந்த ஆய்வை பேசிட்டு இருக்கோம். இரும்பின் கா இரும்பின் காலம்ங்கிறத கணிக்கக்கூடியதை இங்க இருக்கக்கூடிய அரசு தான் பண்ணியிருக்கு இப்ப, இல்லைங்களா? அப்ப இவங்க என்ன செஞ்சீங்கன்னு இவங்களை, அதாவது அங்க என்ன செஞ்சீங்கன்னு கேள்வி கேட்டா நீங்க என்ன செஞ்சீங்கிற கேள்வி அப்படிங்கிறது வந்து இது எப்படியான ஒரு கவுண்டர் நரேஷனா இருக்கும்
இல்ல நான் சொல்றேன், நான் கேட்கிறேன், உண்மையிலேயே தனியார் பள்ளிகள்ல வந்து தமிழ் வழி கல்வியை நீங்க நடத்துங்கன்னு எத்தனை பேர் சொல்றதுக்கு ஆட்சியாளர்கள் அவங்க கல்வி கல்வி நிறுவனங்கள்ல நடத்துறதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்றதுல இருந்து அப்புறம் நான் ஆர்கியூமெண்ட் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி தமிழ்
சார்? அது ரொம்ப மேம்போக்காக நாம பேசுற ஒன்று சார். தமிழுடைய வரலாற்றை ஆய்வு செய்யறதுக்கும் இன்னைக்கு தனியார் பள்ளிகள்ல வந்து நீங்க ஆங்கிலம் படிக்க வைக்கிறீங்க, மற்ற மொழிகள் படிக்க வைக்கிறீங்க சார். உங்க ஆடியோ உங்க ஆடியோ பிரேக் ஆகுது, நான் கொஸ்டினை முடிச்சிடுறேன். உங்க ஆடியோ பிரேக் ஆகுது, ஒரே ஒரு நிமிஷம். இது ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின். தனியார் பள்ளிகள்ல என்ன, தனியார் பள்ளிகள் அரசுடைய கொள்கையை ஏந்தியா சார் நிக்கிறாங்க? அது அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கு, தனியார்கள் பள்ளி நடத்திக்கலாம், கல்லூரி நடத்திக்கலான்னு. அதன் அடிப்படையில இருந்து பார்க்கும் பொழுது ஒரு தமிழ்நாட்டுடைய வரலாற, தமிழ் தமிழுடைய வரலாறை கண்டுபிடிக்கிறத போய் நீங்க தனியார் பள்ளியோட எப்படி ஒப்பிடுறீங்க?
எப்படி வந்து நடத்த ஒவ்வொரு தீபாவளிக்கும் வந்து தமிழ் தமிழ் குடிமகன்களை குடிமகன்களாகவே வைத்திருப்போங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் சொல்லிட்டு மத்திய அரசு அப்புறம் குறை சொன்னா சரியா இருக்குமா?
இது குறை அல்ல சார், கேள்வி.
எல்லாம்
மத்திய அரசின் மீது குறை அல்ல. இதற்கு வந்து என்ன நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, இதை இன்னும் மேம்படுத்துறதுக்கு என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி இல்லையா? ஏற்கனவே கடந்த காலங்கள்ல கீழடிக்கு இப்ப சு சுகுணா சொன்னது உண்மையா பொய்யா? கீழடியில் தொடங்கி இந்த தொல்லியல் ஆய்வுகளுக்கான நிதிகள் நிறுத்தப்பட்டது, தொல்லியல் ஆய்வே நிறுத்தப்பட்டது, நீதிமன்றத்துக்கு போய் அதை விருப்ப பெறப்பட்டதெல்லாம் வந்து நடந்ததா இல்லையா?
இல்ல இல்ல சரி, நான் சொல்லக்கூடிய விவகாரம் அதுவுமே என்ன பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க நிறுத்தப்பட்டது மொட்டையா அப்படின்னு சொன்னாக்க அது எந்த வகையிலும் புரியல. நீங்க நிறு தொடர்ந்து நீங்க நீங்க ஒரு மாநில அரசு, நீங்க அதை நடத்த முடியும், நீங்கள் அதை செய்ய முடியும், அதை தொடர்ந்து செய்வ செய்வதற்கான முன்னெடுப்புகளை எடுக்கிறீர்கள் அப்படின்னாக்க அதை வரவேற்கிறோம், அவ்வளவுதான். இதை போய் வந்து திரும்பவும் இதை எல்லாவற்றையுமே அரசியல் இப்படித்தான் சொன்னாங்க, எல்லாத்துக்குமே நீட்டு கூட போய் நாங்க வந்து அஹ் இது பண்ணிடுவோம், எங்களுக்கு சூட்சமம் தெரியும்னு சொன்னாங்க. அது இன்னி வரைக்கும் என்ன நடக்குதுன்னு தெரியும். அதனால நம்ம எங்கெங்கெல்லாம் நம்ம முடியுமோ நம்முடைய அரசு தரப்புல இருந்து செய்யும் போது அதை வரவேற்போம்.
அப்ப மாநில அரசு அவங்களையே பாத்துக்கணும், அவங்களே செஞ்சுக்கணும், அவங்க மொழியா அவங்களே பாத்துக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
போது அதையும் எக்ஸ்போஸ் பண்ணுவோங்கிறது என்னுடைய பாயிண்ட்.
பேசலாம் சார்.